அதிமுக கௌரவம் பார்த்ததில்லை, முதல்வர் கௌரவம் பார்க்காமல் பாரத பிரதமரை நேராக சென்று சந்தித்திருக்க வேண்டும். மத்திய அரசிடம் தடுப்பூசி பெறுவதில் சாணக்கியத்தனமாக தமிழக அரசு நடந்து கொள்ள வேண்டும் என முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜூ பேட்டி. மாற்றுக்கட்சி சட்டமன்ற உறுப்பினர்கள் தொகுதிக்கு தடுப்பூசி நிதி ஒதுக்குவதில் பாகுபாடு காட்டப்படுகிறதோ என அச்சம் ஏற்பட்டுள்ளதாக முன்னாள் அமைச்சர் உதயகுமார் பேட்டி. மதுரை அதிமுக சட்டமன்ற உறுப்பினர்களான முன்னாள் அமைச்சர்கள் செல்லூர் ராஜூ, ஆர் பி உதயகுமார், ராஜன் செல்லப்பா, பெரியபுள்ளான், ஐயப்பன் ஆகியோர் மதுரை ஆட்சியர் அலுவலகத்தில் மாவட்ட ஆட்சியர் அனி சேகரை சந்தித்து கோரிக்கை மனு ஒன்றை அளித்தனர். அம்மனுவில் மதுரை மாநகர் மற்றும் கிராம பகுதிகள் ஒவ்வொரு வீட்டிலும் காய்ச்சல் கண்டறிய வேண்டும், கபசுர குடிநீர், மருந்துகள், சத்து மாத்திரைகளை வழங்க வேண்டும், கொரோனா நோய் தொற்றால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு கவுன்சிலிங் வழங்க வேண்டும், மளிகைப் பொருட்களை தாராளமாகவும் மலிவு விலையிலும் கிடைக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும், மதுரையில் கொசுக்கள் உற்பத்தி பெருகி உள்ளது, அதனை கட்டுப்படுத்த நடவடிக்கை எடுக்க வேண்டும், சுகாதார பணியாளர்கள் பற்றாக்குறையை தீர்க்க வேண்டும், ஆளுங்கட்சி ரவுடிசம், கட்ட பஞ்சாயத்து உள்ளிட்டவை மாவட்ட நிர்வாகம், காவல்துறையும் தடுத்து நிறுத்த வேண்டும் என கோரிக்கை மனு அளித்தனர். அதனைத் தொடர்ந்து ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் அதிமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் ஆர் பி உதயகுமார், செல்லூர் ராஜூ, ராஜன் செல்லப்பா ஆகியோர் செய்தியாளர்களுக்கு கூட்டாக பேட்டியளித்தனர். அப்போது முன்னாள் அமைச்சர் உதயகுமார் பேசுகையில், கொரோனா தொற்றால் ஒரு உயிர் கூட பலியாக கூடாது என தமிழக முதல்வர் சத்தியப்பிரமாணம் போல கூறினார். ஆனால் தமிழகத்தில் கள நிலவரம் மாறாக உள்ளது. முன்கள பணியாளர்களின் தியாக பணியால் கொரோனா தொற்று குறைந்துள்ளது. ஆனால் தமிழகத்தில் உயிரிழப்பு அதிகரித்துள்ளது கவலை அளிக்கிறது. தமிழகத்தில் கொரோனா பரிசோதனைகளை அதிகப்படுத்த வேண்டும். அதிமுக ஆட்சியில் கொரோனா பரிசோதனை அதிகமாக செய்தோம். எங்கள் ஆட்சியில் பாதிப்பு குறைவாக இருக்கும் போதே அதிக அளவு பரிசோதனைகளை மேற்கொண்டோம். ஒரு லட்சம் பரிசோதனைகளையும் மேற்கொண்டோம். தற்போது கொரோனா பரிசோதனை எண்ணிக்கை அதே அளவில்தான் உள்ளது. அதனை மூன்று லட்சமாக உயர்த்த வேண்டும். அதிமுக ஆட்சியில் கொரோனா பரிசோதனை ரிசல்ட் இருபத்தி நான்கு மணி நேரத்தில் கிடைத்தது. ஆனால் தற்பொழுது கொரோனா ரிசல்ட் கிடைக்க மூன்று நாட்கள் ஆகின்றன. ரிசல்ட் கிடைக்க காலதாமதமாகுவதால் கொரோனா தொற்று சமூக பரவலாக மாற வாய்ப்புள்ளது. தமிழகத்தில் அதிமுக ஆட்சியில் கொரோனா பரிசோதனை செய்தவரை தனிமைப்படுத்தும் நடைமுறையை தற்போதும் கடைபிடிக்க வேண்டும். கிராமங்களில் காய்ச்சல் பரிசோதனை முகாம்கள் தீவிரமாக நடைமுறைப்படுத்தப்பட வேண்டும். தமிழகத்தின் கள நிலவரமும் அரசு தெரிவிக்கும் விவரமும் வேறு வேறாக உள்ளது. தமிழகத்தில் ஆக்சிஜன் படுக்கைகளை தேவையான அளவு உருவாக்க வேண்டும். தற்போது அசாதாரண சூழ்நிலை உள்ளதால் கொரோனா மரணத்தை அரசு வெளிப்படையாக அறிவித்து நடவடிக்கை எடுக்க வேண்டும். கொரோனா இறுதி சடங்கில் அரசு பாதுகாப்பு வழிமுறைகளை கேள்விக்குறியாக உள்ளது. மக்கள் எதிர்பார்ப்பு கோரிக்கையை வேண்டுகோளை அரசுக்கு கொண்டு வருவதுதான் எதிர்க்கட்சியின் இலக்கணம். முந்தைய அரசின் நடவடிக்கை காரணமாக, விழிப்புணர்வு காரணமாக தடுப்பூசி குறித்து தற்போது இளைஞர்களிடம் அதிக விழிப்புணர்வு ஏற்பட்டுள்ளது. தடுப்பூசி மையங்களில் கட்டுக்கடங்காத கூட்டம் உள்ளதால் தொற்று பரவும் அபாயம் அதிகரித்துள்ளது. அதிமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் இருக்கும் தொகுதிக்கு தமிழக அரசு தடுப்பூசிகள் வழங்குதல், நிதி ஒதுக்குவதில் வேறுபாடு காட்டுகிறதோ என்ற அச்சமும் நிலவுகிறது.
அதனைத் தொடர்ந்து முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜூ பேசுகையில், அல்வா கொடுப்பது போல வெறும் நூறு பேருக்கு ஊசி போட்டுவிட்டு இல்லை என்று சொல்கின்றனர். எம்ஜிஆரை காண கூட்டம் கூடுவது போல தடுப்பூசி செலுத்திக் கொள்ள கூட்டமாக கூடியுள்ளனர். வெளிநாட்டில் தடுப்பூசி போட்டால்தான் அனுமதி என்றெல்லாம் சொல்கிறார்கள். முந்தைய ஆட்சியில் தடுப்பூசி குறித்து வேறு விதமாக பேசிய ஸ்டாலின் முதல்வரானதும் தடுப்பூசி செலுத்திக் கொள்ளுங்கள் என அவரே கூறியதால் மக்கள் தற்போது தடுப்பூசி செலுத்திக் கொண்டு வருகின்றனர். தமிழகத்தில் தடுப்பூசி அதிகமாக கிடைக்க வேண்டும். கொரோனா உயிரிழப்புகள் காரணமாக மக்கள் மத்தியில் அச்சம் நிலவுகிறது. அதிமுகவினர் தங்கள் கௌரவத்தை எப்போதும் பார்த்ததில்லை. ஆட்சியில் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் மக்கள் நலன்தான் எங்களுக்கு முக்கியம். முன்னாள் முதல்வரும் துணை முதல்வரும் கௌரவம் பார்க்காமல் மத்திய அரசிடம் தேவையான உதவிகளை கேட்டு பெற்றனர். மத்தியில் உள்ள காங்கிரஸ், பாஜக என எல்லா ஆட்சியோடும் இணக்கமாக இருந்து தமிழகத்திற்கு தேவையானவற்றை பெற்றோம். இதனால் எங்களை திமுகவினர் அடிமை அரசு என விமர்சிக்கவும் செய்தனர். மத்திய அரசிடம் தடுப்பூசி பெறுவதில் சாணக்கியத்தனமாக தமிழக அரசு நடந்து கொள்ள வேண்டும். தமிழக மக்கள் ஸ்டாலினை நம்பி வாக்களித்துள்ளனர். கொரோனா பாதிப்பில் தமிழகம் முதலிடத்தில் உள்ளது. ஒரு மாநில முதல்வர் கௌரவம் பார்க்கக்கூடாது. கொரோனா நடவடிக்கைகளுக்காக தடுப்பூசி பெற ஸ்டாலின் பாரத பிரதமரை பார்க்க நேரடியாக சென்றிருக்க வேண்டும். அப்போது மக்கள் ஸ்டாலினை பாராட்டியிருப்பார்கள். அதை விட்டுவிட்டு கொரோனா மருத்துவமனைக்கு பிபிஇ கிட்டுடன் சொல்வதை பெரிதாக பேசுகிறார்கள் என பேசினார். சமூக இடைவெளி, தனிமனித இடைவெளி என்று சட்டமன்ற உறுப்பினர்கள் ஐம்பதுக்கும் மேற்பட்டோருடன் வந்ததால் நோய் தொற்று அபாயம் ஏற்பட்டிருந்தது.
எடுக்கப்பட்டிருப்பதாக அரசின் செய்திகள் வந்து கொண்டிருந்தாலும் கூட கள நிலவரங்கள் அந்த அறிவிப்புக்கு மாறாக இருக்கிறது. இன்றைக்கு முன்கள பணியாளர்கள் இரவு பகலாக தங்களுடைய தியாக பணியின் மூலமாக தொற்று குறைந்து வருகிற இந்த சூழலிலும் கூட உயிரிழப்பு என்பது இரண்டு மடங்காக அதிகரித்திருக்கிறது என்கிற கவலையான செய்தியை madurai மாவட்ட நிர்வாகத்தின் மூலமாக ஆட்சியாளருடைய கவனத்துக்கு கொண்டு வருவதற்கு மாண்புமிகு சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவர் அவருடைய முன்னாள் முதலமைச்சர் அண்ணன் எடப்பாடி அவருடைய வழிகாட்டுதலோடும் கழக ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் ஓபிஎஸ் அவருடைய வழிகாட்டுதலோடும் ஐந்து சட்டமன்ற உறுப்பினர்களும் இன்றைக்கு நேரிலே வந்து அரசினுடைய கவனத்திற்கு கொண்டு வந்திருக்கிறோம். பரிசோதனைகளை அதிகப்படுத்த வேண்டும் என்று மாண்புமிகு சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவர்கள் கோரிக்கை வைத்தார்கள். அன்றைக்கு அம்மாவுடைய அரசிலே அண்ணன் எடப்பாடி அவர்கள் முதலமைச்சராக இருக்கிற போது உச்சபட்ச பாதிப்பே தொற்று ஆறாயிரத்திற்கு குள்ளாக இருக்கிற போதே ஏறத்தாழ ஒரு லட்சத்திற்கு மேலே ஆர்டிபிசிஆர் பரிசோதனைகள் மேற்கொள்ளப்பட்டது. ஆனால் இன்றைக்கு ஒரு நாளைக்கு முப்பத்தி ஐயாயிரம் என்கிற உச்சநிலையை தொட்டு இன்றைக்கு முப்பதனாயிரம் என்று குறைந்திருந்தாலும் கூட ஒரு நாளைக்கு பரிசோதனை ஆர்டிபிசிஆர் பரிசோதனை என்பது ஒன்றரை லட்சம் அளவிலே தான் அவர்கள் மேற்கொண்டு வருகிறார்கள். ஆகவே இதை மூன்று லட்சமாக ஆர்டிபிசிஆர் பரிசோதனையை உயர்த்தினால்தான் தொற்றினுடைய உண்மை நிலவரத்தை நாம் கண்டறிய முடியும். அதே போல இதில் ஒரு அபாயகரமான செய்தி என்னவென்று சொன்னால், ஆர்டிபிசிஆர் டெஸ்ட் மாண்புமிகு முதலமைச்சராக அண்ணன் எடப்பாடியார் அவர்களுடைய அம்மாவுடைய அரசிலே பரிசோதனை செய்த இருபத்தி நான்கு மணி நேரத்திற்குள்ளாக அந்த பரிசோதனையுடைய தீர்ப்பு, தீர்வு, ரிசல்ட் நமக்கு கிடைத்துவிடும். ஆனால் தற்போது மூன்று நாட்கள் ஆனாலும் ஆர்டிபிசிஆர் பரிசோதனையுடைய முடிவு நமக்கு கிடைப்பதிலே காலதாமதம் ஆவதனாலே தொற்று இருப்பவர்கள் சமூகத்துக்குள் ஊடுருவக்கூடிய ஒரு சூழலை அரசே வழிவகுக்கக்கூடிய அந்த நடைமுறையாக இருக்கிறது. ஆகவே அவர்களை ஐசோலேஷன், எப்படி அம்மாவுடைய அரசிலே அந்த பரிசோதனை முடிவு வருகிற வரை அவர்களை ஐசோலேஷனில் வைக்க வேண்டும் என்று நாம் நடைமுறை வைத்திருந்தோமோ அதே போன்ற ஒரு நடைமுறையை கடைபிடித்து இருபத்தி நான்கு மணி நேரத்திற்குள்ளாக ஆர்டிபிசிஆர் பரிசோதனையுடைய முடிவு நமக்கு கிடைக்க வேண்டும் என்பதையும்.
விலைவாசி என்று விஷம் போல ஏறி இருக்கிறது. பலசரக்கு மற்றதெல்லாம் இந்த காய்கறிகள் கொண்டு போகிறதுல என்னென்னா சரக்கு வாகனங்களில் கொண்டு போகணும். அது இந்த குட்டி வா குட்டி வாகனம் இருக்கு இல்லையா, குட்டி யானை, அது ஈசி ச ஈச்ச ஈச்சர் வண்டி, இந்த இதில் கொண்டு போய் கொடுக்கணும் மக்களுக்கு. அது வண்டி குப்பை வண்டியில் கொண்டு போய் கொடுக்குறாங்க. இது பெரிய மாநகர பகுதியில் ரொம்ப மிகப்பெரிய மக்கள் மத்தியில் அதிருப்தி. அந்த காய்கறியை வாங்க மறுக்கிறாங்க. இதெல்லாம் உடனே மாற்றி ஆகணும். உடனடியாக அதை கலப்பண. ரெண்டாவது, இதனால் குப்பை வந்து எல்லா பகுதியிலும் குப்பை தேங்குது. சில பகுதியில் சில வண்டிகள் குப்பை வண்டியில் எடுக்கிறதே இல்லை. இது ஒரு மதுரையில் இருக்குது. இந்த விலைவாசியை கட்டுப்படுத்துறதுக்கு பலசரக்கு வியாபாரிகளுக்கு, மொத்த வியாபாரிகளுக்கு இரவு நேரங்களில் அவங்களுக்கு வண்டி வாகனங்கள் வருவதற்கு வகை செய்து வெளி மாநிலங்கள், வெளி வெளி மாவட்டங்கள், வெளி மாநிலங்களிலிருந்து அந்த பலசரக்கு கொண்டு வந்து மதுரைக்கு கொண்டு வந்து மதுரையில் மொத்த வியாபாரிகள் இறக்குவதற்கு ஒரு வாய்ப்பை மாவட்ட நிர்வாகம் கொடுக்கணும். ரெண்டாவது, இங்கேருந்து madurai ம madurai கிராமங்கள் மற்ற தென் மாவட்ட பகுதிக்கு இங்கேருந்து தான் கா அந்த பலசரக்கெல்லாம் வாங்கிட்டு போவாங்க. அந்த வியாபாரிகள், சிறு சிறு வியாபாரிகள், சில்லறை வியாபாரிகளுக்கு அவங்க வாங்குறதுக்கு ஒரு வாகனம், அந்த சின்ன வாகனங்களில் பயன்படுத்துறதுக்கு ஒரு பகல் நேரத்தில் ஒரு டயத்தை மாவட்ட நிர்வாகமும் மாநகராட்சி நிர்வாகமும் ஒதுக்கி கொடுக்கணும். காவல்துறை துணை புரியணும்னு கேட்டிருக்கோம். இதன் மூலமாக இது வந்து கட்டுப்படுத்தப்படும். ரெண்டாவது, இப்போ அந்த கொரோனா தொற்று கொரோனா தொற்றுன்னு எல்லா டிவியிலையும் வந்து இன்னைக்கு மக்கள் மத்தியில் மிகப்பெரிய அச்சத்தை உருவாக்கியிருக்கு. அது மட்டும் இல்லை, இந்த நோய் தொற்று உள்ளவங்க, கொரோனா தொற்று உள்ளவங்களுக்கும் அவங்களுக்கு இருக்கிற உதவியாளரும் ரொம்ப பயத்தில் இருக்காங்க. அவங்களுக்கு நம்ம முன்னாள் வருவாய்த்துறை அமைச்சர், மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் இருக்கும்போது நம்ம வந்து ஒரு கவுன்சிலிங் கொடுத்தோம். இது ஒன்றும் ப இது பயப்பட வேண்டாம், காப்பாற்றிடலாம், ஒன்றும் இல்லை அப்படின்னு அவங்களுக்கு நம்பிக்கை கொடுத்தோம். அந்த நம்பிக்கையை இந்த அரசு மீண்டும் ஊட்டணும். அதை ஒன்று கேட்டோம். அதே மாதிரி இந்த சத்து மாத்திரைகள் எல்லா இல்லங்களுக்கும், காய்ச்சல் மட்டும் இல்லை, ஏற்கனவே சத்து மாத்திரை கொடுத்துருப்பாங்க. ஆனால் இப்போ சத்து மாத்திரையே கொடுக்கறது இல்லை. கபசுர குடிநீர் மாநகராட்சி கொடுக்க மாட்டேங்குது. அதே மாதிரி கிராமப்புறங்களையும் எல்லா மாநிலங்களுக்கும் காய்ச்சல் கண்டறிவதோடு அந்த மக்களுக்கு இருக்கோ இல்லையோ அனைவரும் இந்த சத்து மாத்திரையை சாப்பிட்றதுக்கு வாய்ப்பை வழங்கணும். அதே பண்ணி கொடுத்துறாங்க. இறந்த ஒரு முகத்தை கூட அவங்க உறவினர் பார்க்க முடியல.
பார்க்க முடியாத ஒரு சூழ்நிலை இருக்குது. யாருக்கு நம்ம கொல்லி வைக்கிறோம், யாருக்கு அந்த குழந்தை, யார் இறந்துருக்காங்கன்னு. எனவே அவங்க முகம் மட்டும் தெளிவுற மாதிரி இன்னைக்கு வெளிநாட்டுலாம் அந்த மாதிரி செய்கிறாங்க. அந்த மாதிரி இன்னைக்கு எத்தனையோ தொழில்நுட்பம் கண்டுபிடிச்சிருக்காங்க. நம்ம அமைச்சர், நம்முடைய முதலமைச்சர் இன்னைக்கு எடுத்திருக்கார், நடவடிக்கை எடுத்திருக்காரு. அதே மாதிரி இந்த கொரோனா நோயாளிகள் இறப்பு அந்த அந்த இறந்த உடலை உடலை ஒரு முறையாவது அவங்க முகத்தை பார்க்கறதுக்கான வாய்ப்பை மாவட்ட நிர்வாகம் செஞ்சிடணும். அதே மாதிரி இந்த கொரோனா நோயாளிகள் இற அந்த கொரோனா நோ தொற்று வந்து இறந்தாங்க இல்லையா, அந்த இறந்தவங்க பாடியை வந்து எரிக்கிறதுக்கு இன்னைக்கு இடம் இல்லாமல் மக்கள் காத்து கொண்டு இருக்கிறாங்க. இன்னும் இறந்து போயிறாரு, இறப்ப அதை வந்து இறந்த உடலை வந்து அடக்கம் செய்யறதுக்கு மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் காத்திருக்க வேண்டியிருக்கு. எனவே அதை வந்து என்னென்னா அதிகமான போர்க்கால அடிப்படையில் மயானங்களை விரிவுபடுத்தணும், பக்கத்தில் இருக்க மயானங்களை விரிவுபடுத்தணும். ரெண்டாவது, இலவசமாக கட்டணம் இல்லாமல் அந்த எரியூட்டணும். அதிகமான கட்டணம் கேட்குறாங்க. இந்த கொரோனா நோயாளினா கட்டணம் அதிகமாக கேட்குறாங்க. அது மக்களுக்கு அந்த இதையும் இழந்து உடலையும் இழந்து இந்த மாதிரி கஷ்டப்படுறாங்க. எனவே இதையெல்லாம் செய்யணும்னு கேட்டிருக்கு. அதுக்கு தான் எங்கள் முன்னாள் வருவாய்த்துறை அமைச்சர் சொன்னார், டெஸ்ட் எடுக்கிறது, டெஸ்ட் அதிகப்படுத்தணும். நிதி அமைச்சருக்கு இப்போ தான் வந்திருக்காரு, அவர்கிட்ட சொல்லுங்க, இப்போ டெஸ்ட்டை மதுரையில் அதிகப்படுத்த சொல்லுங்க. டெஸ்ட்டை அதிகப்படுத்தி அதில் அந்த ரிசல்ட் வந்து பாதிப்பு இருக்கா இல்லையான்ற இருபத்தி நாலு மணி நேரத்தில் கண்டறிந்து சொன்னா தான் உண்மையான நிலவரம் நமக்கு தெரியும். அது இல்லாமல் எப்படி நமக்கு தெரியும்? குறைஞ்சிருச்சு, ஆனால் குறைஞ்சிருந்தா ரெக்கார்டு பூர்வமாக குறைஞ்சிருக்கு, உண்மையிலே குறைஞ்சிருக்கா மதுரையில் அப்படின்றத கண்டறியண்டா டெஸ்ட்டுகளை அதிகமாக எடுக்கணும். அது உரிய நேரத்தில் அந்த டெஸ்டினுடைய அந்த ரிசல்ட்டு தெரியணும் மக்களுக்கு. அதுதான் அது.
சார், கொரோனா குறித்து எங்களுக்கு ஆலோசனை ஆலோசனை சொல்லுங்க. அதே நேரத்தில் வந்து ஆட்சியர் வந்து மனு மனுவாக கொடுக்கறதுக்கு பதிலாக எங்களுக்கு ஆலோசனை சொல்லுங்க அப்படின்னு சொல்லி தொடர்ந்து அமைச்சர்.
இப்போ நாங்கள் வந்து இது சொல்கிற மூலமாக அமைச்சர்களுக்கு தான் சொல்கிறோம். இப்போ அமைச்சர்களுக்கு நாங்கள் நேரடியாக போய் நாங்கள் எத்தனை கூட்டம் போட்டோம், எங்கள் முதலமைச்சர் எத்தனை கூட்டம் நடத்தினார், எத்தனை கூட்டத்தில் எதிர்க்கட்சி தலைவர் கலந்துக்கிட்டாரு, எத்தனை கூட்டத்தில் அந்த அந்த பகுதியில் இருக்க சட்டமன்ற உறுப்பினர் எங்கள் வருவாய்த்துறை அமைச்சர் நடத்தினார், பேரிடர் மேலாண்மை துறை. இப்போ நாங்கள் நடத்தினா எத்தனை கூட்டத்தில் அவங்க சட்டமன்ற உறுப்பினர் கலந்துக்கிட்டாங்க? எதுலையுமே கலந்துக்கிறல. அதுக்காக நாங்கள் இல்லை, நாங்கள் அதுக்காக கலந்துக்கிறல வைக்கலன்னுலாம் இல்லை, எதுவுமே அவங்க செஞ்சதில்லை அவங்க காலத்தில். இன்னைக்கு ஆலோசனை சொல்கிறாங்க, ஆலோசனை சொல்கிறாங்க. நாங்கள் இதே தான் மாவட்ட ஆட்சித்தலைவர் சொல்கிறதான் அவருக்கும் ஒரு கடிதம் கொடுத்துருக்கோம், நான்லாம் கொடுத்தோம். இப்போ எங்கள் இதுலலாம் அப்பள தொழிலாளர் அதிகமாக இருக்காங்க. ஜெயந்திபுரத்தில் ஸ்டீல் பீரோவில் வேலை பார்க்குறவங்க இருக்காங்க, கொத்தனார் இருக்காங்க, சித்தாள் இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் இப்போ தடுப்பூசி போட முடியல. அவங்களாம் எங்கே எவ்வளோ தூரம் வந்து காத்துக்கிட்டு இருக்காங்க. ஒரு நாளைக்கு ஐநூறுரூவா சம்பளம், எழுநூறுவா ஆயிரம் ரூபா வாங்குறாங்க. அதை கெடுத்துட்டு தான் வர்றாங்க. அந்த பகுதியெல்லாம் தடுப்பூசி போடணும், முகாம் கொடுக்கணும். நம்ம நம்முடைய வணிக வரித்துறையை பத்திரத்துறை அமைச்சருக்கே நானே கடிதம் எழுதியிருக்கேன். அவர்கிட்ட பேசினேன், ஃபோன்லேயே பேசினேன். இன்னைக்கு திங்கக்கிழமை ஆரம்பிச்சிடம்னே அப்படின்னு சொன்னார். இதான் ஆலோசனை. கேட்டாங்கன்னா நாங்கள் நாங்கள் சொல்கிறோம், அவங்க பேசினாங்க, ரெஸ்பான்சிபிலிட்டி தான் கொடுத்துறோம். எங்களை பொறுத்தளவுக்கு எங்களுடைய த எங்களுடைய இதை பார்க்க மாட்டோம், எங்கள் கௌரவத்தை பார்க்குறவங்க கிடையாது. நாங்கள் புரட்சி தலைவர் புரட்சி தலைவர் அம்மாவை பொறுத்தளவுக்கு தமிழ்நாட்டு மக்களுடைய நலன்தான் முக்கியம். அதே மாதிரி முதலமைச்சர் எடப்பாடியாரும் துணை முதலமைச்சர் அண்ணன் ஓபிஎஸ் இருக்கும்போது தமிழ்நாட்டுடைய மக்கள் தான் மெயின், அவங்க தான் அவங்களுடைய நலன் தான் முக்கியமே ஒழிய மத்தியில் எந்த ஆட்சி இருந்தாலும் சரி, காங்கிரஸ் ஆட்சி இருந்தாலும் சரி, பாரதிய ஜனதா ஆட்சி இருந்தாலும் சரி, அந்த ஆட்சியோடு இணக்கமாக போய் அவங்ககிட்ட மக்களுக்கான தேவையை நாங்கள் பெற்று வந்திருக்கோம்.
இதை கேட்டால் சொல்லலாம். நான் சொல்லலாம், madurai மக்களை பற்றி பேசுகிறாங்க. madurai மக்களுக்கு அம்மா வேலை சொல்லுவாங்க. மக்களோட தொடர்பு இல்லை வருவாய்த்துறையும் சுற்றுலாத்துறையும் madurai கட்டிக்கிட்டாங்க அம்மா.
அதை கூட எங்க அடிமை அரசுன்னு கூட சொன்னாங்க போன ஆட்சியில்.
ரெண்டு பேர்த்துக்கு அரசாங்கத்தில் வசூலிக்கக்கூடிய வரியை வந்து நிதித்துறையில் madurai மக்கள் பார்வையில்
ஆனா எங்களுக்காக அல்ல, மக்களுக்காக. நாங்கள் எதையும் விட்டு கொடுத்து எங்க கொள்கையை விட்டு கொடுத்து போனதில்லை, இந்த மாதிரி செஞ்சிருக்கோம். அதே மாதிரி இந்த அரசு, இன்னைக்கு இருக்கிற அரசு மத்திய அரசோடு இணக்கமாக இருந்து இந்த தடுப்பூசி பெறுவதில் சாணக்கியத்தனமாக நடந்து மக்களுக்கு தடுப்பு நடவடிக்கை எடுக்கப்படணும்.
ரெண்டு மக்களோட தொடர்பு இல்லாத துறைகளை நிதித்துறையில் நிதி மந்திரி மட்டும் கொடுத்துருக்காரு, மக்களுடைய தொடர்பு வணிக.